கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு திக்கற்றவர்களாக விடேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கூட பாருங்க, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். எடுத்து வாசிப்போம். யோவானின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல வருவேன். இந்த நாள்ல கூட பாருங்க, ஆண்டவர் அன்றைக்கு சிஷ்யர்களை பார்த்து சொல்றாரு. ஏன்னா அவர் நான் மரணம் அடைய போறேன், அதுக்கு முன்பாக ஒரு சில காரியங்களை பேசி கொண்டிருக்கிறாரு. அதிலே பதினாலு ஒண்ணு வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்துல என்ன பண்ணுங்க, விசுவாசமா இருங்கள் என்று சொல்லி நான் இப்படி போக போறேன்ப்பா, என் பிதாவினுடைய வீட்டில அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போயிட்டு என்ன பண்ணுவேன், உங்களை திரும்பவும் உங்களை நான் கூட்டி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ண ஒரு சில காரியங்களை எங்களை உணர்த்தி கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்க, அப்பொழுதுதான் என்ன பண்றாங்க, உங்க இருதயம் கலங்கி கொண்டிருக்கிற பொழுதுதான் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். ஹல்லேலூயா. நான் போவேன் ஆகில் நலமா இருக்கும், நான் போய் ஒரு தேற்றரவாள் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு அனுப்புவேன். இயேசு கிறிஸ்து மாம்சத்துல இருந்தார்னா அவர் என்ன ஒரு சில குறிப்பிட்ட மக்களோடு கூட தான் இருக்க முடியும். இதே அவர் ஆவியில இருக்கும் பொழுது எல்லாரோட கூட என்ன பண்ண முடியும், வாசம் பண்ண முடியும். ஆகவேதான் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களா விட மாட்டேன், நான் போயிட்டு என்ன பண்ணுவேன், ஆவியா இருந்து உங்க எல்லாரோட கூட இருந்து என்ன பண்ணுவேன், உங்களை சரியான பாதையில் நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்றார். இன்னைக்கு பாருங்க, நம்மளை சுற்றி அநேக ஜனங்கள் இருக்கலாம். கணவர் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் கூட எல்லாருமே இருக்கிறாங்கம்மா, ஆனா இருந்தோ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. நான் வியாதியில கடந்தேன்னு சொன்னா என்னை தூக்கி விடுறதுக்கு ஆள் கிடையாது. நான் ஒரு பிரச்சனையில சிக்குண்டேன்னு சொன்னா அந்த பிரச்சனையிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாங்க. எல்லாரும் நான் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க தான் இருக்கிறாங்களே கண்டி, இன்றைக்கு நான் வேதனைப்படும் பொழுது என் கூட இருந்து ஆறுதல் செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேதனைப்பட்டு கொண்டிருப்பீங்க. ஆகவேதான் ஆண்டவர் பாருங்க, இன்றைக்கு நம்மளை பார்த்தா சொல்றாரு, இப்பேற்பட்ட சூழ்நிலைகளோடு ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எல்லாரும் இருந்தும் ஒரு அனாதையை போல, எல்லாரும் இருந்தும் ஒரு உதவியற்றவர்களை போல இன்றைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? தேவன் உங்களுக்கு தான் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல வருவேன். ஹல்லேலூயா. என் அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெய்வம் உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். ஆனா ஒரு இடத்துல சொல்றாரு, இமை பொழுது உன்னை கைவிட்டேன். இப்ப பாருங்க, அதாவது ஆண்டவர் சொல்றாரு, இமை பொழுதுதான் அவர் நம்மளை கைவிடுற போல இருக்கும். அதாவது இமை பொழுது இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரே ஒரு இமை பொழுது, ஜஸ்ட் ஒரு செகண்ட், அந்த இமை மூடுறோம் பாத்தீங்களா, அந்த நிமிஷம் தான் நான் உங்களை கைவிட்டேன். ஆனா உருக்கமான இரக்கத்தினால உங்களை என்ன பண்ணுவேன், சேர்த்து கொள்வேன் ஆண்டு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஒரு இடத்துல சொல்றாரு விடமாட்டேன், ஆனா ஒரு சில இடத்துல விடுவேன்னு சொல்றாரு. ஆனா ஒரு இமை பொழுது உன்னை கைவிடுவேன், ஆனா உன்னை உருக்கமான இரக்கத்தினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஒருவேளை கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சொல்றாரு, இமை பொழுதமா நான் உன்னை கைவிடுவேன். ஏன்னு சொன்னா நம்ம அநேக நேரங்கள்ல தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்து கொண்டிருப்போம், தேவனுக்கு அவர் விரும்பாத காரியங்களா செய்து கொண்டிருப்போம். இப்படி இருக்கும் பொழுது ஒரு இமை பொழுதுதான் தேவன் நம்மை கைவிடுவாராம். ஆனால் உருக்கமான இரக்கங்களால நம்மை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தகப்பனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, தேவன் உங்களை கைவிட்டது போல நீங்க ஃபீல் பண்றீங்களா? கவலைப்படாதீங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடத்துல வருவேன். இன்றைக்கு யாரெல்லாம் திக்கற்றவர்களாக, அதாவது இன்றைக்கு ஒதுக்கப்பட்டவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக, உதவியற்றவர்களாக, அனாதைகளைப் போல எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு கலக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்ககிட்ட வருவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க கைவிடப்படும் போது சந்தோஷப்படுங்க, ஒரு தகப்பன் உங்க கூட வருவார். ஹல்லேலூயா. அன்றைக்கு வேதாகமத்துல கூட பாருங்க, அநேகர் இப்படித்தான் கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது தேவன் அவர்களோடு கூட இருந்து ஒரு சில காரியங்களை செய்திருக்கிறார். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். எடுத்து வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினொன்னு வாசிக்கலாம். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். இங்க அழகா ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ணு, சாமுவேலை நோக்கி ஈசாயின் மகன்ல ஒருத்தன் என்ன பண்ணு, நீ அபிஷேகம் பண்ணு. நான் என்ன பண்றேன், சவுலை தள்ளி அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் என்ன பண்ண போறேன், ராஜாவா என்னை தெரிந்து கொள்ள போறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, சாமுவேலை அனுப்புவாரு. சாமுவேலும் வருவாரு. அப்ப பாருங்க, ஈசாயினுடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரா காண்பிக்கிறாரு. இப்ப பாருங்க, முதல் பிள்ளையை காட்டுறாரு. அவர் பார்க்கும்போது சாமுவேல் நினைக்கிறாரு, ஓகே, இவர் சரீர வளர்ச்சியை பார்த்து இவர் நல்லா புஷ்டியா இருக்கிறாரு, இவர் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அழகுள்ளவரா இருக்கிறாரு, இவரை தான் என்ன பண்ண ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டிருப்பாருன்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றதுக்கு ஆயத்தமாகிறாரு. ஆனால் ஆண்டவர் பாருங்க, யாரும் என்ன பண்ணலாங்க, தெரிந்து கொள்ளல.
அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு பிள்ளை என்ன பண்றாங்க, அவங்க தகப்பன் மறந்துட்டு இருக்காங்க, அவங்க சகோதரர்கள் மறந்துட்டு இருக்காங்க. யாருன்னு சொன்னா தாவீது. இவன் பிள்ளைகள் இவ்வளவுதானா அப்படின்னு கேட்கும்பொழுது என்னன்னா, அங்க மறக்கப்பட்டவராய் காணப்படுறாரு தாவீது. என் அன்பு தேவஜனமே, அவரும் ஒரு பிள்ளை தான், கடைசி பிள்ளை. ஆனா இந்த பிள்ளைய அந்த குடும்பத்தார் மறந்திருக்கலாம், இந்த பிள்ளைய அவங்க சகோதரர்கள் மறந்திருக்கலாம். ஆனால் தேவன் மாத்திரம் மறக்கவே இல்லை. தாவீது ஏதோ ஒரு மூலையில என்ன பண்றாரு, காட்டுல ஆடு மேய்த்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு மகனா இருக்கிறார். ஆனால் எல்லாரும் தன் குடும்பத்தாரெல்லாம் மறந்து போயிட்டு இருக்கலாம். அப்ப பாருங்க, சாமுவேல் கே, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்துறாரு. அவன் பிள்ளைய நீ என்ன பண்ண, அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றாரு. அதுல எல்லா பிள்ளைகளையும் கொண்டு வந்து காட்டுறாரு. ஆனா தாவீதை மாத்திரம் அங்க என்ன பண்ணிட்டாங்க, மறந்துட்டாங்க. அவங்க பிள்ளைகள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்தாரு. ஆனால் தாவீதை மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, திக்கற்ற ஒரு மகனாய் தாவீது அங்க காணப்படுறார். இப்ப பாருங்க, தேவன் மாத்திரம் தாவீதை மறக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, அந்த பிள்ளைய ஃபர்ஸ்ட் வர சொல்லு, அப்பதான் நான் என்ன பண்ணுவேன், பந்தி இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் வராரு. வந்த உடனே என்ன பண்றாருன்னா, அவரை பார்க்கிறாரு. அவர் சிவந்த மேனியும் அழகுள்ள ஒரு மகனாய் கண்டு தேவன் சொல்ல, இவனை நீ என்ன பண்ணு, அபிஷேகம் பண்ணு. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை எல்லாராலும் மறக்கப்பட்டு ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களை ஒரு தேவன் மறக்கவே மாட்டார். தாவீதை மறக்காத ஒரு தேவன். தாவீது ஏதோ ஒரு காட்டுல எல்லாராலும் கைவிடப்பட்டவராய், திக்கற்ற ஒரு மகனாய், ஒதுக்கப்பட்ட ஒரு மகனாய், தன் குடும்பத்தாரால் மறக்கப்பட்ட ஒரு மகனாய் காணப்பட்டாரு. ஆனால் தேவன் மாத்திரம் தாவீதை மறக்கவே இல்லை. தாவீதை தேவன் என்ன பண்ணாரு, ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். சாதாரணமாய் ஆடு மேய்த்து கொண்டிருந்த மகனை தேவன் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஒரு கனத்தை தேவன் கொடுத்தார். இன்றைக்கு கூட நீங்கள் திக்கற்றவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, மறக்கப்பட்டவர்களாக, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில காணப்படுறீங்களா? உங்களைத்தான் தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். உங்களைத்தான் தேவன் என்ன பண்றாரு, நினைத்து கொண்டிருக்கிறார். அவர் காலைதோறும் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நிமிஷந்தோறும் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் இமைப்பொழுது உங்களை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கத்தினால் உங்களை சேர்த்து கொள்ளக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நான் எல்லாராலும் கைவிடப்பட்டேன், எல்லாரும் என்னை மறந்து போயிட்டாங்க, நான் வியாதிப்பட்டவள், நான் கடன் பட்டவன், நான் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கிறேன் இருந்ததுக்காக எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அன்னைக்கு என்கிட்ட எல்லாம் இருக்கும் பொழுது என்னை சுற்றிலும் ஏராளமான ஜனங்கள் இருந்தாங்க. இன்றைக்கு எல்லாம் இழந்த பிறகு என்னை விட்டு எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்க துக்கத்தோடு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல என்ன பண்ணுவேன், வருவேன். இப்ப பாருங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற, நான் உங்களை திக்கற்றவர்களா விட மாட்டேன் மகனே மகளே, நான் உன்கிட்ட வரேன். அன்றைக்கு தாவீதை எல்லாரும் மறந்துட்டாங்க. தாவீதை ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டாலும் தேவன் மாத்திரம் தாவீதை மறக்கவே இல்லை. தேவன் தாவீதை ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவரை அநேகர் நேசிக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். உங்களை கூட கர்த்தர் அப்பேற்பட்ட நிலைமைக்கு நேராக கர்த்தர் என்ன பண்ணுவார், கண்டிப்பா கொண்டு போக அவர் வல்லவரா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆகாரை பாருங்கன்னா அவங்க கணவர் என்ன பண்றாரு, சாராளு என்ன சொல்றாங்க, இந்த அடிமை பெண்ணுடைய மகன் என்ன பண்ற, என் மகனை அற்பமா பாக்குறான், இவனை தெருத்தி விடுன்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு, அதிகாலையில இருட்டோடு என்ன பண்றாரு, ஆகார் கிட்ட ஒரு துருத்தி தண்ணீரும் கொஞ்சம் சாப்பாடு என்ன பண்ற கொடுத்து என்ன பண்றாங்க, மகனை கொடுத்து என்ன பண்ண அனுப்பி விடுறாரு. இப்ப பாருங்க, ஆகார் கணவர் கைவிட்டாங்க, நாச்சியார் கைவிட்டாங்க, இனி நான் என்ன பண்ண போறேன் இந்த குழந்தைய வச்சுட்டுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு என்ன பண்றாங்க, வனாந்திரத்துக்கு போறாங்க. அங்க போற இடங்கள்ல பிள்ளை சாகுறது என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அம்பு பாயிர தூரத்துல போயிட்டு ஓன்னு சத்தமிட்டு அழுது தேவனை நோக்கி அப்படியே அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆண்டு பார்க்கிறாரு, ஆகாரே நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் கலங்குற, எல்லாரும் கைவிடலாம், கணவர் கைவிடலாம், நாச்சியார் கைவிடலாம், அவங்க சொந்த பந்தங்களும் கைவிடலாம், நான் அடிமை பெண், நான் திரும்ப என்ன பண்ண என் ஊருக்கு போக முடியாது, நான் எங்க போய் வாழ போறேன், என் நிலைமை என்ன ஆக போகுது, என் கணவர் என்னை கைவிட்டாரே, என் சொந்த பந்தங்கள் என்னை கைவிட்டாங்களே, இந்த பிள்ளையை வச்சுட்டு நான் வாழ்வதா சாவதா என்று போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலை ஆண்டவர் சொல்றாரு, உன் பிள்ளைய நான் பெரிய ஜாதியாக்குவேன். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, தேவன் மாத்திரம் நம்மளை திக்கற்றவர்களாய் விடவே மாட்டார். எத்தனை பேர் நம்மளை கைவிட்டாலும் இயேசு ஒரு போதும் உங்களை கைவிடாதவராய், உங்களை தேவன் திக்கற்றவராய் விடவே மாட்டார். அவர்கள் பிள்ளைகளை தேவன் என்ன பண்ணாரு, பெரிய ஜாதியாய் மாற்றினார். இஸ்மவேலை தேவன் பெரிய ஜாதியாய் மாற்றி இன்றைக்கு வரைக்கும் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அன்றைக்கு ஆகார் வடித்த கண்ணீர். ஹல்லேலூயா. அவளை தேவன் திக்கற்றவர்களாய் விடவே இல்லை. இன்றைக்கு கூட நீங்கள் கணவன் கைவிட்டாருங்க, இந்த மூன்று பிள்ளைகளை வைத்து நான் என்ன பண்ண போறேன், இந்த பிள்ளையை வச்சு நான் என்ன செய்ய போறேன், இந்த பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்க போறேன், இந்த பிள்ளைகளுக்கு எப்படி திருமண காரியங்கள் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இந்த அநேக நேரங்களை வருத்தத்தோடு கவலைகளோடு போராடி கொண்டிருக்கிறீங்களா? அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? ஒருவேளை மனைவி கைவிட்டிருக்கலாம், பிள்ளைகள் கைவிட்டிருக்கலாம், யார் உங்களை கைவிட்டாலும் இயேசு மாத்திரம் உங்களை கைவிடவே மாட்டார். என் அன்பு தேவஜனமே, சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். உங்ககிட்ட வருவார். ஹல்லேலூயா. உங்க அருகாமையில வருவார், உங்க கூடவே இருப்பார். யார் உங்களை கைவிட்டாலும் இயேசு மாத்திரம் கைவிடவே மாட்டார். ஆகவேதான் சொல்ல, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்றார். ஆகவே தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். ஆகவே அன்பு தேவச்சனமே, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. ஒரு தேவன் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டார், உங்களிடத்துல வருவார். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, யோசேப்பு தன் தகப்பன் யோசேப்பை ரொம்ப செல்லமா அவர் அவ்வளோ அழகா கவனிச்சு பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் யோசேப்பு பாருங்க, தன் சகோதரர்கள் குழியில போட்டு அதுக்கப்புறம் எகிப்துல விற்கப்பட்டு அங்க போயிட்டு அடிமைத்தனத்துக்குள்ள வாழ்ந்து கொண்ட சிறைச்சாலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த இடங்களை எல்லாரும் கைவிட்டாலும் ஆனால் இயேசு மாத்திரம் யோசேப்பை கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, எந்த அடிமைத்தனத்துக்குள்ள அந்த யோசேப்பு இருந்தாலும் அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் என்ன பண்ணார்னா அவரை அதிபதியாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில திக்கற்ற ஒரு சூழ்நிலைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அன்றைக்கு தாவீது அப்படித்தான் திக்கற்ற ஒரு மகனாய் இருந்தார். தேவன் அந்த மகனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணார். ஆகார் திக்கற்ற ஒரு மகளாய் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் அந்த மகளை தேவன் அந்த சந்ததியை பெருகச் செய்தார். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு யோசேப்பு திக்கற்ற ஒரு மகனாய் எகிப்துல அடிமையாய் இருந்தாரு. அங்க அதிபதியாய் மாற்றி யோசேப்பு நிமித்தமாய் தன் குடும்பத்தாரை போஷிப்பதற்கு தேவன் ஒரு வழியை ஏற்படுத்தினார். இன்றைக்கு கூட உங்களை தேவன் திக்கற்றவர்களாக விடுறாரா? உதவியற்ற சூழ்நிலையை உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறாரா? ஒருவேளை நீங்க கைவிடப்பட்டவர்கள் போல காணப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. இதற்கு பின்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஆகவேதான் எந்த சூழ்நிலையிலும் அதை மன ரம்மியமாய் சந்தோஷத்தோடு கூட நீங்க எடுத்துக்கொண்டு தேவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருங்க. நிச்சயமாக தேவன் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டாரு. அவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, அவர் உங்களை உயர்த்துவாரு, உங்க கூட வருவாரு. ஆகவேதான் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அப்போ உங்க இருதயம் கலங்கி கொண்டிருப்பதை என்ன பண்ணக்கூடாது? கலங்காமல் தேவனிடத்துல விசுவாசமாய் இருங்கள். என்னிடத்துல என்ன பண்ணுங்க? விசுவாசமாய் இருங்கள். அப்போ வார்த்தையை உறுதியா பற்றி கொண்டு விசுவாசத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நாம் யாவரும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல வருவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, எங்கள் முற்பிதாக்களை நீங்க திக்கற்றவர்களாய் விடாதபடிக்கு அவர்களோட கூட இருந்து நீர் அவர்களை ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு கூட யாரெல்லாம் கைவிடப்பட்டு ஆண்டவரே கணவரால, மனைவியால, சொந்த பந்தங்களால ஆண்டவரே கைவிடப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களை நீர் திக்கற்றவர்களாய் விடாதபடிக்கு அவர்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களை நீர் உயர்த்த போவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தேவக்கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும், ஆவியானவரே பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.